ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு கேப்டனுமே செய்யாத ஒரு விஷயம், எந்த ஒரு பிளேயருமே செய்யாத ஒரு விஷயம் ஹிட்மேன் rohit sharma Afghanistan அணிக்கு எதிரான ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் வந்து பண்ணியிருக்காரு. நூற்றி ஐம்பது டி டுவெண்ட்டி கேம்ஸில் வந்து rohit sharma ஆடிருக்காரு. இது வரைக்கும் வந்து எந்த ஒரு பிளேயருமே வந்து நூற்றி ஐம்பது டி டுவெண்ட்டிஸில் இது வரைக்கும் ஆடினது கிடையாது. rohit sharma தான் வந்து முதல் ஆளாக பார்த்தீங்கன்னா அந்த பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காரு. இது ஒரு புறம் வந்து சாதனையாக வந்து பார்க்கப்பட்டாலுமே கூட இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நூற்றி ஐம்பதாவது டி டுவெண்ட்டி கேமில் rohit sharma golden duck out ஆகி ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்காரு. இப்போ வந்து இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா சைட்லேருந்து பார்க்குறப்ப virat kohli, rohit sharma ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா டீமில் வந்து இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து இருக்காங்க. டபுள் ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஒரு புறம் வந்து ஜெய்ஸ்வால் வந்து செமையாக ஆட, இன்னொரு புறம் வந்து rohit sharma வந்து ஃபரூக்கி ஓவரில் வந்து முதல் பந்திலே வந்து கோல்டன் டக் அவுட்டு, அதுவும் வந்து போல்ட் ஆயிருக்காரு. rohit sharmaவுக்கு வந்து டி டுவெண்ட்டி கம்பேக் வந்து ரொம்ப சுமாராக தான் வந்து இருக்கு. ஏன்னா வந்து முதல் டி டுவெண்ட்டி கேமில் நீண்ட கேப்புக்கு பிறகு ஆடுறாரு. சுப்மன் கில்னால ரன் அவுட் ஆகி டக் அவுட் ஆனாரு. இப்போ ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் கோல்டன் டக் அவுட் போல்ட் ஆகி வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை rohit sharma வந்து கொடுத்துருக்காரு. மொத்த கிரவுண்டும் வந்து rohit rohit அப்படின்னு சீர பண்றப்ப அவர் இந்த மாதிரி வந்து கோல்டன் டக் அவுட் ஆனோன்னா ரசிகர்கள் அப்படியே வந்து ஸ்தம்பிச்சு போய் என்னடா ஆச்சு, rohit என்னடா இப்படி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருப்பாங்க. நன்றி.